இந்த கண்பான தேவனுடைய பிள்ளைகளே, லூக்கா எழுதின சுவிசேஷம் ரெண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை பாருங்கள். தீவிரமாய் வந்து மரியாளையும் யோசேப்பையும் முன்னணையிலே கிடத்தி இருக்கிற பிள்ளையையும் கண்டார்கள். கவனிங்க, அந்த நாட்கள்ல பெத்லகேம்ல மேய்ப்பர்கள் ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறாங்க. அவர்களுக்கு மத்தியில ஒரு தேவதூதன் தோன்றி, இதோ உங்களுக்கு ஒரு பாலகன் பிறந்திருக்கிறார் என்று சொல்லி அங்க ஒரு தீர்க்க தரிசனம், நல்ல ஒரு வெளிப்பாடு சொல்லப்படுகிறது. மேய்ப்பர்களுக்கு முதலாவது தேவன் தம்முடைய தூதர்கள் மூலமாய் ஒரு சுவிசேஷத்தை சொல்லுகிறார். என்ன சுவிசேஷத்தை சொல்லுகிறார்? இரட்சகர் பிறந்திருக்கிறார், இயேசு என்று அவருக்கு பெயர் உண்டு. பாருங்க, நீங்க போனா சத்திரத்துல முன்னணியில் அவரை கிடத்தி இருக்கிறதை காண்பீர்கள் என்று சொல்லி தேவதூதன் மூலமாக மேய்ப்பர்களுக்கு முதல் சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறது. தங்களுக்கு அறிவிக்கப்பட்ட அந்த சுவிசேஷத்தை கேட்ட மேய்ப்பர்கள், சரி, ஏதோ ஒரு நல்ல உன்னத அனுபவத்தை ஆண்டவர் தந்தார், நல்ல ஒரு வெளிப்பாடு தந்தார், நல்ல கிருபை தந்தார், ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் சொல்லி அவங்க வேலையை பார்த்துட்டு கடந்து போகலை. வேதம் சொல்லுகிறது, தங்களுக்கு சொல்லப்பட்ட அந்த நற்செய்தி உண்மையா இல்லையா என்பதை கண்டறியும்படி அவர்கள் தீவிரமாய் புறப்பட்டு வந்தார்கள். அங்கே சத்திரத்தின் முன்னணியிலே யோசேப்பையும் மரியாளையும் கண்டார்கள், முன்னணியிலே கிடத்தப்பட்டிருந்த பிள்ளையையும் கண்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். தங்களுக்கு சொல்லப்பட்ட அந்த நற்செய்தியை நிறைவேற்றுகிறதுல அவர்கள் தீவிரமாய் வந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் தேவனுடைய பிள்ளைகளாகிய உங்களிடத்துல இப்படிப்பட்ட ஒரு தீவிரத்தை எதிர்பார்க்கிறார். என்ன தெரியுமா? சில நேரம் நீங்க சபைக்கு போவீங்க, சபையில வந்த பிரசங்கியார் அன்னைக்கு தனி ஜெபம் எவ்வளவு முக்கியம், நீங்க தனி ஜெபம் பண்ணாம இருக்கீங்கன்னு சொல்லி தனி ஜெபத்தை குறித்து ஒரு செய்தி கொடுக்காருன்னு வைங்களேன், அந்த கூட்டத்துல உட்கார்ந்திருக்கிற அநேகரில் பலர் உணர்த்தப்படுறாங்க. ஆமா, என்கிட்ட தனி ஜெபம் இல்லை, நான் தனி ஜெபம் பண்ணி பல மாசம் ஆயிற்று, உணர்த்தப்படுறாங்க. இந்த உணர்த்தப்பட்டவங்க அந்த ஆலய ஆராதனை முடிஞ்சு திரும்பி போகும்போது பாருங்க, சிலர் தங்களுக்குள்ள பேசிட்டு போவாங்க, ஆண்டவர் இன்னைக்கு என்கிட்ட பேசினாரு, உண்மைதான், என்கிட்ட தனி ஜெபம் இல்லை. பாருங்க, உணர்வடைகிறாங்க, கர்த்தர் பேசினார்னு சொல்றாங்க. ஆனா வீட்டுக்கு திரும்பி போன பிறகு திரும்ப தனி ஜெபம் பண்ணாங்களான்னு பார்த்தா ஒரு சிலரை தவிர அநேகர் மறுபடியும் தனி ஜெபம் பண்றதே இல்லை. என்னன்னா, சரி நாளையிலேருந்து ஆரம்பிப்போமே. இந்த கிறிஸ்தவத்துல சில சோம்பேறிகள் இருக்காங்க. எப்படி தெரியுமா? புது வருஷத்திலிருந்து இனி நான் பாவமே செய்ய மாட்டேன், இல்லைன்னா இந்த மாசம் முடியட்டு, இந்த மாச தொடக்கத்துல நான் பாவம் செஞ்சுட்டேன், இந்த மாசம் முடிஞ்சு அடுத்த மாசத்துல இருந்து நான் பாவமே செய்ய மாட்டேன். கவனிங்க, வசனம் சொல்லுது இன்றைக்கே அனுகிரக காலம், இன்றைக்கே ரட்சணிய நாள் என்று சொல்லுது. ஆனா நாம எப்படி தீர்மானம் எடுக்கிறோம்? நாளையிலிருந்து, அடுத்த மாசத்திலிருந்து, அடுத்த வருஷத்திலிருந்து தீர்மானம் எடுக்கிறோம். எதுக்கு நாட்களை கடத்த வேண்டும்? ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவன் உங்களோடு பேசுவார் என்று சொன்னால், தேவன் உங்களை உணர்த்துவார் என்று சொன்னால், தேவன் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை சொல்லுவார் என்று சொன்னால், உடனடியாய் கீழ்ப்படுகிற அனுபவம் தேவ பிள்ளைகளுக்கு வேண்டும். நல்லா கவனிங்க, யோனாங்கிற தீர்க்கதரிசியை கர்த்தர் நினிவே பட்டணத்துக்கு அனுப்புறார். இந்த நாற்பது நாள் இருக்கு, இந்த பட்டணத்தை நான் அழிக்க போறேங்க. அந்த பட்டணத்துல இருக்கிற ஜனங்கள் அந்த செய்தியை கேட்டோடனே, பரவாயில்ல, இன்னும் நாற்பது நாள் நான் பாவம் செஞ்சுக்கலாம், இன்னும் நாற்பது நாள் குடிச்சுக்கிடலாம், வெறிச்சுக்கிடலாம், இன்னும் நாற்பது நாள் கழிச்சு நான் மனம் திரும்பலான்னு காலதாமதம் பண்ணினாங்களா? ஆண்டவர் சொல்லும்போது நாற்பது நாள் கழிச்சு தான் அந்த பட்டணத்தை கவிழ்த்து போடுவேங்கார், இதை அழிப்பேங்காரு. ஆனா அந்த ஜனங்கள் பாருங்க, ராஜா முதல் குடியானவன் வரைக்கும் மிருக ஜீவன்கள் முதற்கொண்டு உடனே கீழ்ப்படிந்தார்கள், தேவனுக்கு பயந்தார்கள். எல்லாரும் தண்ணி கூட குடிக்கல, தங்கள் சரீரத்தை ஒடுக்கி தேவ சமூகத்தில் விழுந்து கிடந்தார்கள். பாருங்க, நாற்பது நாள் வரைக்கும் காத்திருக்கல, உடனே கீழ்ப்படிந்ததுனால தேவன் அந்த ஜனத்தை அழிக்காதபடி மனம் மாறினார். ஏன்? சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனத்துக்கு, சொல்லப்பட்ட எச்சரிப்பின் செய்திக்கு உடனடியாய் கீழ்ப்படிந்தார்கள். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்துல சொல்றேன், உங்கள் பெற்றோர் உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்றாங்களா, உடனே செய்யுங்க. நீங்க வேலை பார்க்குற இடத்துல ஒரு காரியத்தை சொல்றாங்களா, உடனே செய்யுங்க. எந்த காரியமானாலும் அதை உடனே தீவிரமாய் செய்வதற்கு நீங்க பிரயாசப்படுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சோம்பேறித்தனத்துக்கு இடம் கொடுக்காதீங்க, காலதாமதம் பண்ணாதீங்க, நாட்களை கடத்தாதீங்க, அது உங்களுக்கு விருதாவாய் போய்விடும். ஆகவே இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்துல சொல்றேன், கிறிஸ்துவுக்குள் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு தீர்மானங்களையும் தீவிரமாய் நிறைவேற்றுவதற்கு பிரயாசப்படுங்கள். அப்பொழுது கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது கிருபையுள்ள கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். உம்முடைய கிருபையுள்ள கரத்தில் உமது பிள்ளைகளை தந்து அவர்களை ஆசீர்வதிக்கிறேன். உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க, உங்க அன்பை விளங்க பண்ணுங்க, உங்க இரக்கத்தை காண்பீங்க. உம்முடைய பிள்ளைகளுக்குள்ள இருக்கிற சோம்பேறித்தனத்தெல்லாம் வேரோடு பிடுங்கி தேவனுக்குள் பலப்பட, தேவனுக்குள் குணப்பட, கர்த்தருக்குள் நிலைத்திருக்க, தேவனுக்கென்று எழும்பி பிரகாசிக்க நீர் கிருபை செய்யும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.